சமீபத்தில் ஒரு சபையில் அவங்க சினிமா பாட்டை பாடினதை குறித்து நான் கேள்வி கேட்டிருந்தேன். அப்போ எதிர்த்து இவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என்னுடைய அதாவது theos gospel hall சேனலில் இவர்கள் சினிமா பாடலை ஒளிபரப்பு செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைத்தார்கள். Theos gospel hall அப்படின்னு ஒரு இன்ட்ரடக்ஷனில் ஒரு இது வருது பாருங்களேன். இதுக்கு நாம் ஒரு மியூசிக் போடுறோம். அந்த மியூசிக்கை வந்து இவர்கள் சினிமாவிலிருந்து எடுத்து போட்டிருக்கிறாங்க. இவர்களெல்லாம் சினிமாவை பற்றி பேசுகிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைத்தார்கள். அது ஒரு பொய்யான குற்றச்சாட்டு தான். ஆனாலும் கூட அந்த திருச்சபையார் என்னிடத்துல கமெண்ட்ல அந்த கேள்வியை கேட்டிருந்தாங்க. நீங்கள் மட்டும் சினிமா பாட்டை பயன்படுத்திட்டு அவரை குற்றம் சாட்டுவது சரியாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, ஒன்று ஆராய்ந்தாவது பார்க்க வேண்டும். அந்த சபையுடைய போதகர் அவர் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரே, அது சரியா தவறானாவது பார்க்கணும். அதையும் பார்க்கறதில்ல. யார் என்ன சொன்னாலும் நம்பிவிட்டு இப்படி ஒரு நிலைமையில் இருக்கிற திருச்சபையாரை நம்ம என்ன செய்ய முடியும்? அப்போ நான் இதை வேணாம் அப்படின்னு தான் விட்டுருந்தேன். இல்லாட்டி இது என்னடா எதிர் எதிர ஒரு வீடியோ போட்ட மாதிரி ஆயிருமே, நமக்கு அது ஒரு வேலையும் இல்லை அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கும் பொழுது இவர்கள் எல்லாவற்றையும் எந்த ஆராய்ச்சியும் இல்லாமல் நம்பிக்கொண்டு இருக்கிறாங்க பார்த்தீங்களா? அப்போ இந்த வீடியோ போடும்படியாக தூண்டப்பட்டேன். அப்போ அவங்க தெரிஞ்சுக்கணும், உங்களுடைய சபையில் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறார்கள்னா அது எந்த அளவுக்கு சரியாய் வைக்கிறாங்க. நியாயமான குற்றச்சாட்டு இருக்கும் பட்சத்தில் நான் என்னை திருத்தி கொள்ளுவதற்கு உதவியாக இருக்கும். எத்தனையோ பேர் என்னை பற்றி வீடியோ போடுறாங்க. இவர் வந்து ஓய்வு நாளை பற்றி வேறு விதமாய் போதிக்கிறார். நான் ஏழாம் சபையார் அதை ஊக்குவிக்கிறதில்ல, அவங்க ஏற்று போடுறாங்க. ரைட்டு, ஓகே, அதை நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஆனால் குணாதிசய ரீதியாக என்னுடைய கேரக்டர் சம்பந்தப்பட்டது, உபதேச சம்பந்தப்பட்டதில் வித்தியாசம் இருக்கும். என்னுடைய நம்பிக்கை வேறாக இருக்கும், உங்களுடைய நம்பிக்கை வேறாக இருக்கும். அபிஷேகத்தை குறித்து நான் ஒரு நம்பிக்கையில் வீடியோ வெளியிட்டிருக்கிறேன். கீழே விழுந்தாதான் அபிஷேகம்னு இன்னைக்கு ஒரு சிலர் நம்பிக்கொண்டிருக்கலாம். அதுபோல செழிப்பை பற்றினதான என்னுடைய நம்பிக்கை வித்தியாசமாக இருக்கும், வேறு ஒரு சில போதகர்களுடைய நம்பிக்கை வித்தியாசமாக இருக்கும். பாவத்தை பற்றினதான நம்பிக்கை, இப்படி இதில் நிறைய வித்தியாசங்கள் இருக்கலாம். அதில் நீங்கள் எனக்கு கேள்வி கேட்கலாம், என்ன நான் கண்டிப்பாக அதை மாற்றிக்கிட்டே ஆகணும்னு நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. ஆனால் கேரக்டர் சம்மந்தப்பட்டதில் நீ வந்து ஒரு மரியாதை குறைவாக பேசிட்ட, கேவலமாக பேசியிருக்கிறாய், அசிங்கமாய் பேசிவிட்டாய், ஊரெல்லாம் கடனை வாங்கி ஏமாற்றி இருக்கிற, இந்த மாதிரி சினிமா பாடலை வந்து மற்றவர்கள் இப்படி செய்கிறார்கள்னு சுட்டி காமிக்கிற நீ என்ன பண்ணுற, உன்னுடைய சேனல் இன்ட்ரடக்ஷனில் சினிமா பாட்டை எல்லாம் போட்டு காமிச்சிக்கிட்டு இருக்கிறாயே, இதெல்லாம் சரி. இப்படியெல்லாம் நீங்கள் நிச்சயமாய் என்னிடத்துல குறைகளை கண்டுபிடித்தால் அது சரியாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாய் நான் மனம் திரும்ப ஆயத்தமாக இருக்கிறேன், நான் தவறை ஒப்புக்கொள்ளுகிறேன். ஆனால் அந்த மாதிரி எந்த ஒரு வீடியோவையும் இது நாள் வரைக்கும் நான் பார்த்ததில்லை. என்னுடைய தனிப்பட்ட பர்சனல் லைஃப்பில் எதையும் நீங்கள் சுட்டி காண்பிக்க முடியாத அளவுக்கு நான் செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். ஆனால் இப்போ ஒரு குற்றச்சாட்டு வருகிறது, நீங்கள் போடுகிற இன்ட்ரோடக்ஷன் வீடியோ, அந்த வீடியோ சினிமா அப்படின்னு சொன்ன உடனே எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. சினிமாவா, என்னையா அது ஆச்சரியமாக இருக்குது, எப்படி சினிமா அப்படின்னு பார்த்தா இவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த வீடியோ வெளியிட்டவர்கள், என்னை குற்றம் சாட்டியவர், போர்ச்சுக்கல் நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு திரைப்படத்திலிருந்து இதை காப்பி பண்ணி போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டுகிறார்.
மொதல் வந்து அவங்களுடைய காப்பி பண்ணி அவங்க போட்ட மியூசிக் இருக்கும். அடுத்து ஒரிஜினல் மியூசிக் எங்கே இருக்குன்னு எடுத்து போட்டிருக்கு. ரெண்டையும் கேளுங்க. They are doing the same things in different way. நம்ம வந்து சரியாக ஒன்று செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அதை அவர்கள் தவறாக செய்து கொண்டு இருக்காங்க. Just listen. அவன் விவரம் எங்கேருந்து எடுத்திருக்காங்க? போர்ச்சுகீஸ் மியூசிக் எடுத்து போட்டிருக்காங்க. ஆனால் நாங்கள் விட்டுருவோமா?
இதற்கு நான் ஒரு விளக்கத்தை கொடுக்க விரும்புகிறேன். என்னுடைய சேனலில் வரக்கூடியதான அந்த முதலாவது வரக்கூடிய அந்த இன்ட்ரடக்ஷன் சாங், அது சாதாரணமாக யூடியூப்பில் ஃப்ரீயாக பயன்படுத்தி கொள்ளுவதற்காக அநேக அதாவது அந்த யூடியூப் பயன்படுத்துகிறவர்களுக்கு தெரியும், இந்த மாதிரி இன்ட்ரடக்ஷன் மியூசிக் வந்து நிறைய ஃப்ரீயாக மியூசிக்ஸை வந்து கொடுப்பாங்க. அப்படி நாம் வந்து சூஸ் பண்ண ஒரு எந்த ஒரு வரி, அதாவது எழுத்துக்கள் இல்லாத ஒரு மியூசிக், அவருடைய பேரை கூட நான் உங்களுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறேன். சரிங்களா? இந்த ப்ரூனோ விலே அப்படிங்கிற ஒருத்தர் ஒரு தனி நபர், அவர் வந்து இந்த ஒரு மியூசிக்கை கம்போஸ் பண்ணியிருக்கிறார். அவர் கம்போஸ் பண்ணிட்டு thanks for sharing my work அப்படின்னு சொல்லி அவரே அந்த வீடியோவுக்கு கீழே ஒரு கமெண்ட்டை வேற போட்டிருக்கிறார். இது சினிமா கிடையாது, இது ஒரு தனி நபருடைய ஒரு மியூசிக், வெறும் இசை, அதில் எழுத்துக்கள் கூட கிடையாது. மேலும் பாருங்க, அவரை பற்றினதான ஒரு இன்ட்ரோடக்ஷன் அந்த சேனலில் என்ன போட்டிருக்கிறாங்கன்னு பாருங்க. Bruno Vile is an independent composer from Portugal who creates a world of magic and fantasy through the fusion of various music genres. மியூசிக்கை அவர் ஒரு இசையில் ஒரு இன்ட்ரடக்ஷனாக போட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கிங்கன்னு சொல்கிறாரு. அதை எடுத்து நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கிறோம். இது சினிமா என்று நீங்கள் எப்படி குற்றம் சாட்ட முடியும்? இதில் ஏதாவது நாங்கள் சபையில் சினிமா பாடலை பாடி அதில் தீர்க்க தரிசனம் உரைத்தோமா? ஒருவேளை இந்த மியூசிக்கை கேட்கக்கூடிய மற்றவர்களை எடுத்துக்கொள்ளலாம், அதாவது கர்த்தரை அறியாதவர்கள் இந்த மியூசிக்கை கேட்குறாங்கன்னு வச்சுக்கலாம். அவங்க இவங்க சினிமாவிலிருந்து எடுத்து போட்டு விளையாடி கொண்டு இருக்கிறார்கள்னு கர்த்தரை விட்டு போவாங்களா? இடரல் அடைவாங்களா? ஒன்றும் கிடையாது. ஆனால் நீங்கள் பாடக்கூடிய அண்ணனுக்கு ஜே சொர்க்கம் மதுவிலே அப்படின்னு நிறைய இந்த மாதிரி பாடல்களை பாடும் பொழுது அவங்க என்ன நினைக்க மாட்டாங்க. நான் மாம்சம் புசிப்பது கூட, ஒரு நான்வெஜ் சாப்பிட்றது, ஒரு பிரியாணியில் லெக் பீஸ் சாப்பிட்றது கூட என் பக்கத்தில் இருக்கிற ஒருவருக்கு இடரலை உண்டாக்கினால் நான் அதை செய்ய மாட்டேன்னு அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார் அல்லவா? அந்த அன்பு எங்கே போச்சுன்னு நான் கேட்குறேன். அப்படி அவசியம் சினிமா பாடலை வைத்துக்கொண்டு நாம் சபையில் எல்லாம் கூத்தடிக்கணுமான்னு நான் கேட்குறேன். விசுவாசிகளே, உங்களுக்கு என்ன கொஞ்சம் கூட ஞானம் இல்லையா? இது மற்றவர்களை இடர பண்ணும் என்று உங்களுக்கு தெரியவில்லையா? பவுலா இருந்தா என்ன சொல்லியிருப்பாரு? நீங்க செய்யறது ஒருவேளை சரியாவே ஒரு பேச்சுக்கு வைத்து கொண்டால் கூட அது மற்றவர்களை இடர பண்ணினா நீங்க அதை செய்யாதீங்கன்னு சொல்லுவார். நீங்க சினிமா பாடல் பாடுகிறதை எதிர்த்து யாராவது கேள்வி கேட்டால் உடனடியாக அவங்க ஏதோ ஒரு மியூசிக் போட்ட உடனே அதை எடுத்துக்கிட்டு இது சினிமா பாடல் என்று குற்றம் சாட்டுவது எந்த விதத்துல நியாயம்? ஒருவேளை ஒருவேளை இதுவும் ஒரு பேச்சுக்கு தான். என்னுடைய சேனலிலே நாங்கள் ஏதோ ஒரு சினிமா பாட்டையே வந்து பாடி எங்கள் சபையிலே ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம் என்று வைத்துக் கொள்ளலாம். அதற்காக அது சரி என்று ஆகிவிடுமா? சரி ஆகாது. நாங்களே அதை செய்தாலும் அது தவறுதான். ஒருவர் தண்ணி அடித்துக் கொண்டிருக்கிறார், இன்னொருத்தர் திருச்சபையில தண்ணி அடிக்கிறார், உள்ளுக்குள்ள உட்காந்து மதுபானத்தை அருந்திக் கொள்ளுகிறார்கள். உதாரணத்துக்கு வைத்துக் கொள்ளலாம். இப்ப வெளியில இருக்கக்கூடியவர் மதுபானம் அருந்துகிற உங்களை சுட்டி காமிக்கிறாரு, எப்படிப்பா நீங்க திருச்சபையில போய் மதுபானம் அருந்து கொள்ளுகிறீர்கள் அப்படின்னு சொன்னா, நீயும் மதுபானம் அருந்துற, எங்களை கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கும்? இங்க யாரு கேள்வி கேட்கிறா என்பதா முக்கியம்? நாம செய்கிற செயல் சரியா தவறா என்பது தானே முக்கியம். அன்பு இருந்தால் நாம் செய்ய மாட்டோம். உண்மையாகவே நேற்றைய தினத்தில் ஒரு வீடியோ பார்க்கும்பொழுது அருமையான ஒரு சகோதரன் ரொம்ப அழகா சில கேள்விகளை கேட்டிருந்தார். எனக்கு ரொம்ப வந்து அது உள்ளத்தை தொடக்கூடியதாக இருந்துச்சு. நீங்க பாடக்கூடிய அந்த பாடலை இசையமைப்பாளர் ஏ ஆர் ரஹ்மானோ இளையராஜாவோ தங்கள் கோயிலுக்குள்ள போய் சொர்க்கம் மதுவிலே என்று பாடுவார்களா? ஏ ஆர் ரஹ்மான் தன்னுடைய மசூதியில போய் அவர் வந்து படையப்பா பாடலை பாடுவாரா? வெற்றி கொடி கட்டு பாடல் என்று நீங்கள் பாடினீங்க அல்லவா, அதை ஏ ஆர் ரஹ்மான் தன்னுடைய மசூதியில போய் பாடுவாரா நான் கேட்கிறேன். அவர் இசையமைத்த ஒன்று, அவர் காசு கொடுத்தது அந்த இதுல ஒருத்தர் பாட்டை எழுதி இருக்கிறாரு, அந்த பாட்டை எழுதியவர் ஒரு கோயிலில் போய் அதை பாடுவாரா? ரொம்ப அருமையான ஒரு கேள்வியை கேட்டிருந்தார். நான் அவரை வாழ்த்துக்கிறேன். எனக்கு அன்பானவர்களே, ஏன் நமக்கு இது புரியல? உடனடியாக எப்படியாவது இவங்க கிட்ட குற்றம் கண்டுபிடிக்கணும்னு சொல்லிட்டு உடனே நீங்க குற்றத்தை கண்டுபிடிச்சா நீங்கள் செய்கிற குற்றம் இல்லை என்று ஆகிவிடுமா? ப்ளீஸ், இந்த ஒரு வீடியோவும் கூட நாங்கள் ஏதோ நாங்கள் சரியாக நடக்கிறோம் நீதிமான்கள் என்பதை காண்பிப்பதற்காக அல்ல. வேறு சிலர் இந்த ஊழியத்தை நாங்கள் செய்யும் பொழுது இவர்களும் தவறு செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று இடறி போய்விடக்கூடாது என்பதற்காக நான் இதை ஒரு விசுவாச தற்காப்பாக வெளியிடுகிறேன். அதை நீங்கள் புரிந்து கொள்ளுவீர்கள் என்று நம்புகிறேன். ரைட், அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you. God bless you.